அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொதுவாக நீங்கள் ஒரு ஒரு சின்ன சாம்பிள் வேணால் பாருங்கள். இன்னையிலேருந்து இந்த விநாயகரை அதிகமாக விரும்பி வணங்குற ஆள்கிட்ட நீங்கள் கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், அவர் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருப்பார். ஒன்று அசுபதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும், அல்லது அவருடைய ராசி அசுபதி நட்சத்திரத்தில் இருப்பார், அல்லது அவர் லக்னம் அசுபதி நட்சத்திரத்தில் இருக்கும், லக்ன புள்ளி, அல்லது அந்த லக்னாதிபதி அசுபதி நட்சத்திரத்தில் இருக்கும். பொதுவாக கேது சாரம் பெற்ற ஒரு அமைப்பாக லக்னாதிபதி, லக்னம், நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி இதெல்லாம் அமைஞ்சு, ராசி அதிபதி, ராசி ராசி அதிபதி இதெல்லாம் எந்த அந்த நட்சத்திரம் நட்சத்திர அதிபதி இதுகளில் ஏதாவது இந்த அசுபதி மகம் மூலம்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் அசுபதியாக இருந்தால் டெஃபினட்டாக அவர் விநாயக பெருமானார் ரொம்ப விரும்பி வணங்குவார் அப்படின்றது ஒரு ரகசியமா.